Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை சங்கீதம் 144:15. இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. ஆம் பிரியமானவர்களே, ஒரே தேவனை நம்முடைய தெய்வமாக கொண்டிருக்கிற நாம் உண்மையிலே மிகவும் ஆசீர்வாதமானவர்கள். இதைவிட சிறந்த ஆசீர்வாதம் நமக்கு வேறு எதுவும் இல்லை. நாம் வறுமையிலோ அல்லது சாவுக்கேதுவான ஆபத்திலோ வாழ்ந்தாலும் இவர் நம்முடைய தேவன் என்றால் நாம் இன்னமும் ஆசீர்வாதமாக வாழ்வோம். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். கர்த்தரை தங்களுடைய வாழ்விலே குல தெய்வமாக வழிபடுகிற மனிதருடைய வாழ்விலே அவர்கள் வருகையிலும் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். அவர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். 28:3-14 வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது, இஸ்ரவேலர் தேவனுக்கு கீழ்ப்படிந்தால் அவர்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் தருவேன் என தேவன் வாக்கு கொடுத்தார். அதில் பொருள் சம்பந்தப்பட்டவையே அதிகம். பழைய ஏற்பாட்டில் பொருளுடைமைகள் மற்றும் சொத்துக்கள் தேவனுடைய ஆசீர்வாதத்தின் அறிகுறியாக கருதப்பட்டது. எப்போதுமல்ல. புதிய ஏற்பாட்டில் தேவன் வாக்களித்த ஆசீர்வாதங்கள் பெரும்பாலும் ஆவிக்குரியவை மற்றும் நித்தியமானவை. உபாகமத்தில் சொல்லப்பட்ட இந்த ஆசீர்வாதங்களை மத்தேயு 5ஆம் அதிகாரம் 3-12 வசனங்கள் மற்றும் லூக்கா 6:20 20 முதல் 26 கூறப்பட்ட கர்த்தராகிய இயேசுவின் வார்த்தைகளோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். பொருளுடைமைகளை விட ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாகவே மிகவும் முக்கியமானவையாகும். கர்த்தராகிய இயேசுவும் கூட தரித்திரராகிய நீங்கள் பாக்கியவான்கள், தேவனுடைய ராஜ்யம் உங்களுடையது என்று அவர் சொல்லியிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த நாளிலே தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை தங்களுடைய தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் அவர்கள் பாக்கியவான்கள். ஏனென்று சொன்னால் உலகத்தாரை போல அல்ல, அல்லது உலக மனுஷருடைய எண்ணங்கள் போல அல்ல. கிறிஸ்து இயேசுவை விசுவாசிக்கிறவருடைய வாழ்விலே, அவர் கடைசி மட்டும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷருடைய வாழ்விலே தேவன் நிச்சயமாக அவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர் செய்கிறவர். அவர் ஏமாற்றுகிறவர் அல்ல. அவர் நம்மை தவறான வழிகளுக்குள் நடத்தி செல்கிறவரும் அல்ல. ஏனென்று சொன்னால் அவரை மாத்திரமே நாம் வழிபடுகிறதினாலே, அவரையே நம்முடைய தெய்வமாக நம்முடைய வாழ்விலே நித்திய நித்தியமாக நாம் ஏற்படுத்தி கொண்ட உடன்படிக்கையின்படி அவர் நம்முடைய வாழ்விலே நிச்சயமாக அவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் எண்ணி முடியாத பெரிய காரியங்களையும் விவரிக்க முடியாத கிரகிக்க முடியாத காரியங்களையும் அவர் செய்தருளுகிறவராய் இருக்கிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது அவன் தன் வாழ்க்கையிலே அவன் மிகவும் ருசித்து எழுதுகிற சில பகுதிகளிலே கர்த்தரை எப்பொழுதும் அவன் மேன்மைப்படுத்தி கொண்டே இருப்பான். கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம், அது சிறியோரோ பெரியோரோ எவரும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதையெல்லாம் அந்த தேவனுடைய மனிதன் அவன் நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பான். ஆகவே இந்த நாளிலே நம்முடைய வாழ்விலே இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறபடியினாலே நிச்சயமாக நாம் ஆசீர்வாதத்தின் சனங்களாகவும் ஆசீர்வாதத்தினுடைய முழு உரிமையையும் அடையக்கூடியவர்களாகவும் நாம் இருக்கிறோம். செபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வாதமான நாளிலும் உம்மையே எங்கள் தெய்வமாக குல தெய்வமாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறபடினால் எங்கள் வாழ்விலே நீர் நினைத்த காரியம் ஆண்டவரே, நீர் செய்ய நினைத்த காரியம் அதை தடைபடாதப்பா. இந்த நாளிலே எங்கள் வாழ்விலே பெரிய காரியங்களை செய்தருளும். இந்த நாளை ஆசீர்வதியும். சுகமும் பெலனும் ஆரோக்கியம் சௌக்கியம் செழிப்பும் நன்மையும் எங்கள் வாழ்விலே தொடரட்டும். எல்லா சத்துருடைய கிரியைகளையும் நீர் அதமாக்குவீராக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் உமக்கு ஆண்டவரே. மறைவான காரியங்கள் ஒன்றுமில்லையே, மறைவிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை எங்களுக்காக தந்தருளுகிற தேவன் இந்த நாளிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய நன்மைகளினாலே எங்களை நீர் திருப்தியாக்குவீராக. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.